நியூ கலெக்ஷன் வைக்கிறாங்க அடிக்கடி.
நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
மொத்தத்தில் எனக்கு ரேட்டு நிறைவாக இருக்கும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
சீமான் அண்ணனுக்காக ஒரு பாட்டு பாட போகிறேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, சீமான் அண்ணன் பாடிய ரோசாப்பூ, யூடியூப் இன்ஸ்டா வாட்ஸ்அப்பில் அண்ணன் வீடியோ ட்ரெண்டிங்கில், அண்ணன் பாட்டை தான் கேட்கையில புது சந்தோஷம் உள்ளுக்குள்ள. மாசுதான் அண்ணன் மாசுதான், நாங்கெல்லாம் அண்ணன் ஃபேன்ஸு தான். மாசுதான் அண்ணன் மாசுதான், நாங்கெல்லாம் அண்ணன் ஃபேன்ஸு தான். சீமான் அண்ணனுக்காக ஒரு பாட்டு பாட போகிறேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, சீமான் அண்ணன் பாடிய ரோசாப்பூ, யூடியூப் இன்ஸ்டா வாட்ஸ்அப்பில் அண்ணன் வீடியோ ட்ரெண்டிங்கில், அண்ணன் பாட்டை தான் கேட்கையில புது சந்தோஷம் உள்ளுக்குள்ள. மாசுதான் அண்ணன் மாசுதான், நாங்கெல்லாம் அண்ணன் ஃபேன்ஸு தான். மாசுதான் அண்ணன் மாசுதான், நாங்கெல்லாம் அண்ணன் ஃபேன்ஸு தான்.